கோயில் பிராகாரத்தை வலம் வருவதில் இத்தனை சூட்சுமம் அடங்கியுள்ளதா? மன அமைதிக்காகவும் வேண்டுதல்கள் நிறைவேறவும் நாம் கோயிலுக்கு செல்கிறோம். அங்கு இறைவனை தரிசிப்பதோடு மட்டுமில்லாமல் கோயில் பிராகாரத்தை வலம் வருவதும் ஒரு முழுமையான இறை வழிபாடாக கருதப்படுகிறது. தரிசனம் செய்தால் கண்கள் நிறையும், வலம் வந்தால் மனம் நிறையும் என்பது நம் முன்னோர்களின் ஆன்மீக அனுபவம். பிராகார வலம் அதன் ஆழ்ந்த பொருள். கோயிலை வலம் வருவது என்பது இறைவனை நம்முடைய வாழ்க்கையின் மையமாக வைத்து நம்மையே அவரை சுற்றி ஒப்படைப்பது என்பதை குறிக்கிறது. வலம் வரும்போது மனம் ஒருமுகப்படுத்தப்படுகிறது, எதிர்மறை எண்ணங்கள் விலகுகின்றன, ஆலயத்திலிருந்து வெளிப்படும் நேர்மறை ஆற்றல் நம்முள் சேர்கிறது. அதனால் வலம் வருதல் ஒரு உடற்பயிற்சி மட்டுமல்ல, மன ஆன்மீக சுத்திகரிப்பு. எத்தனை முறை வலம் வர வேண்டும்? பாரம்பரியமாக ஒற்றைப்படை எண்ணிக்கையில்தான் கோயில் வலம் வர வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் ஒற்றைப்படை எண்கள் தொடர்ச்சி, வளர்ச்சி, இயக்கம் என்பவற்றை குறிக்கின்றன. தெய்வம் வாரியான வலம், பாரம்பரிய நம்பிக்கை. விநாயகர் கோயில் ஒரு முறை, காரியத் தடைகள் விலகும். முருகன் கோயில் 6 முறை, எதிரிகள் தொல்லை குறையும், ஞானம் தைரியம் பெருகும். அம்மன் கோயில் 5 முறை, மன அமைதி, வெற்றி கிடைக்கும். வெள்ளி முதல் செவ்வாய் வரை தொடர்ச்சியாக வலம் வந்தால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. சிவன் கோயில் 5 முறை, செல்வ வளம், உள்ள சுத்தி, ஆன்மீக முன்னேற்றம். பெருமாள் கோயில் 3 முறை, அஷ்டலக்ஷ்மி கடாட்சம், செல்வாக்கு, பாதுகாப்பு. நவக்கிரக சந்நிதி 9 முறை, ஜாதக தோஷங்கள் குறையும். குறிப்பு: இவை ஆகம ஐதீக நம்பிக்கைகள், பக்தியின் ஆழமே முக்கியம். வலம் வரும் எண்ணிக்கை, பலன்கள், ஆன்மீக நம்பிக்கை. ஒரு முறை இறைவனுடன் நெருக்கம். 3 முறை மனசுமை குறையும். 5 முறை விருப்பங்கள் நிறைவேறும். 7 முறை காரிய வெற்றி. 9 முறை எதிரிகள் தொல்லை நீங்கும். 11 முறை ஆயுள் விருத்தி. 13 முறை பிரார்த்தனைகள் நிறைவேறும். 15 முறை செல்வ வளர்ச்சி. 17 முறை தானிய வளம். 9 முறை நோய்கள் குறையும். 21 முறை கல்வி முன்னேற்றம். 27 முறை சந்ததி பாக்கியம். 108 முறை சகல நலன்கள். வலம் வரும்போது நினைவில் கொள்ள வேண்டியது: அவசரமாக அல்ல, பேசிக்கொண்டே அல்ல, மனதார இறைவனை நினைத்தபடி, சாந்தமான நடைபாதையில்.
எண்ணிக்கை அல்ல, எண்ணத்தான் வழிபாட்டின் உயிர். இது போன்ற மேலும் பல கருத்துள்ள தெய்வீக வரலாறுகள் அனைத்தையும் கேட்க KYR YouTube பேஜ சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.